ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த குரோதி ஆண்டினுடைய பொது பலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தனை காதலால் கூப்புவார்தம் கை. அதாவது குரோதி ஆண்டு அப்படிங்கிறது தமிழ் வருடங்களில் மொத்தம் அறுபது ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய ஆண்டு. இந்த குரோதி ஆண்டுக்குன்னு நமக்கு ஒரு வெண்பா முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோர குரோதி தன்னில் கொள்ளை மிகும் கள்ளரினால் பாரில் சனங்கள் பயமடைவார், மா கார்மிக்க ம கார்மிக்க மழை குறையும் மாகம் குறையும் அற்ப விளைவும் உண்டாகும் என சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பாடலின்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குரோதி ஆண்டு, குரோதி அப்படின்னா குரோத எண்ணங்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது மூன்று விதமான எண்ணங்கள் இருக்குது. சாத்வீக எண்ணம், ராட்சச எண்ணம், தாமச எண்ணம். இதில் சாத்வீகம்ன்றது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு குணம், சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக வாழக்கூடிய, யாருக்கும் துன்பம் நினைக்காம ம நான் தானும் சந்தோஷமாக இருந்து மற்றவங்களையும் சந்தோஷமாக வாழ வைக்கிற குணத்துக்கு பேர் தான் சாத்வீகம் அப்படின்னு பேர். அது இறைவனுக்கு ஒப்பான குணம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து தாமச குணம் அப்படின்னா சோம்பல்னு அர்த்தம். ராட்சசம் அப்படின்னா மிருக குணம்னு அர்த்தம். தானும் துன்பப்படுத்திக்கிட்டு மற்றவங்களையும் துன்பப்படுத்துகிற குணத்துக்கு பேர் ராட்சச குணம் பேர். இந்த ராட்சச குணத்தை ஒட்டி வரக்கூடிய குணத்துக்கு பேர் தான் குரோதம். குரோதம்னா கோபம் அப்படின்னு அர்த்தம். இந்த குரோத ஆண்டு அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாவது ஆண்டாக வரக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டுல குரோத ஆண்டு அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. இந்த குரோத ஆண்டு எப்படி பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரம் மீன லக்னம் சஷ்டி திதியில தைத்துளை கரணத்தில் பிறக்குது. ஸோ இந்த அமைப்புகள்லாம் ஒட்டி நம்ம கணிக்கும் போது என்ன பலன் நமக்கு கிடைக்குது அப்படின்னா, வெண்பாவின் படியே பலனை எடுத்துக்கணும்னா அப்படியெல்லாம் இல்லைங்க. வெண்பா ஒன்று சொல்லும், அது பொது பலனில் வந்துடும். பர்டிகுலராக இந்த ஆண்டு பிறக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை ஒட்டியும் அந்த ப பர்டிகுலர் அந்த ஆண்டினுடைய கிரக நிலைகளை ஒட்டியும் நம்ம பலன்கள் எடுக்கணும். அப்படி பலன்கள் எடுக்கும்போது இந்த ஆண்டு செவ்வாய் அரசனாக வர்றதுனால, இந்த ஆண்டினுடைய அரசன் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜா வந்து செவ்வாய் அப்படிங்கிறதுனால இந்த ஆண்டு செவ்வாயை ஒட்டியே அமைஞ்சிருக்கும். செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் அப்படிங்கிறது யுத்த கிரகம் பேர், போர் குணம் கொண்ட கிரகம் பேர். அதாவது யுத்த கிரகம் அப்படின்னா ஒரு ஒரு நாட்டை காக்கிறதுக்கு வீரன் வேண்டும், போர் வீரன் கண்டிப்பாக வேணும், தளபதி வேணும் அப்படின்ற ஒரு அமைப்பில் ஒரு பாதுகாப்பை சொல்லக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு பிறந்திருக்கு. மீன லக்னம் அப்படிங்கிறது சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி மீன ராசி. ஸோ இந்த ஆண்டு பெண்களுக்கு ரொம்பவுமே சிறப்பான ஒரு ஆண்டாக நிச்சயமாக இருக்கும். மீன லக்னத்தில் பிறகுது. திருவாதிரை நட்சத்திரம்ன்றது நட்சத்திரங்கள் இருபத்தி ஏழு, ஆறாவது நட்சத்திரமாக இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, சிவபெருமானுடைய நட்சத்திரமே திருவாதிரை நட்சத்திரம் தான். சிவபெருமானுடைய முழு அம்சம் கொண்ட நட்சத்திரம் சித்திரை திருவாதிரை நட்சத்திரம். அப்படிப்பட்ட திருவாதிரை நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு மகாலட்சுமியினுடைய அம்சம் ஆறாவது நட்சத்திரமாக வரக்கூடியதுனால இது மகாலட்சுமியினுடைய அம்சங்கள் நிறைஞ்சிருக்கும். ஸோ இந்த ஆண்டு போர் பயம் கொஞ்சம் இருக்கும். ஆனால் போர் நடக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இந்த வருஷம் தேர்தல் வருது, எலெக்ஷன் எலெக்ஷனுடைய முடிவும் நமக்கு சாதகமாக, மக்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் ரிசல்ட் வரும்.
ஏப்ரல் மாதம் வாக்கில் அந்த ரிசல்ட் அப்படிங்கிறதுலாம் வரும். இந்த ஏப்ரல் மாதத்தை ஒட்டி வரக்கூடிய கிரக நிலைகள், பொதுவான கிரக நிலைகள் பொது பலன்களில் பார்க்கும்போது மக்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கிறதுனால மக்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத ஒரு தலைவர் தான் சிம்மாசனத்தில் அமர முடியும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால, இந்த ஆண்டினுடைய ராஜா செவ்வாய் சம்மந்தப்படுறதுனால செவ்வாயினுடைய நிறமான காவி, ரத்த நிறம், இந்த நிறங்களை ஒட்டி தான் ஆட்சி அமையும். ஸோ அந்த அமைப்பில் இருக்கிறதுனால இந்த ஆண்டு ரொம்பவுமே அமைதியான ஒரு சந்தோஷமான வருடமாக இந்த குரோதி ஆண்டு நிச்சயம் இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றம் இல்லை. சஷ்டி திதி அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த திதி. சஷ்டி திதியினுடைய கிரகம் அப்படி அதிதேவதையான கிரகம் அப்படின்னு பார்த்தா முருகன், செவ்வாய். அப்போ செவ்வாயின்றப்ப மறுபடியும் செவ்வாய் ரிப்பீட் ஆகிறதுனால என்ன விஷயம் நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, செவ்வாய் சம்மந்தப்பட்டு தான் இந்த ஆண்டு இருக்கும். அப்போ இந்த ஆண்டு தேர்தலும் அது சம்மந்தப்பட்டு தான் இருக்கும். பர்டிகுலராக இந்த ஆண்டு திருடர்களுடைய பயம் இருக்கும்னு இந்த ஆண்டினுடைய பாடல் சொல்லுது. ஸோ எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டினுடைய திருட்டு பயம் அப்படிங்கிறது ஆன்லைன் சம்மந்தப்பட்டதா, ரொம்ப புத்திய புத்தி கூர்மையோடு செயல்படக்கூடிய நபர்களா, கம்யூனிகேஷன் வழியா, செல்போன் திருட்டு, இந்த மாதிரியாக தான் நடக்கும். அது அரசாங்கத்தால் கட்டுப்படுத்தப்படும். நல்ல அரசு ஆட்சிகள் அப்படிங்கிறது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் இப்போதைக்கு இல்லை. இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு பிறகு தான் அதெல்லாம் வரும். காலங்கள் படிப்படியாக எல்லாத்தையும் மாற்றும். குறிப்பாக பர்டிகுலராக நம்ம எடுக்க வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த ஆண்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆண்டு ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், ஆலயங்கள் புதிதாக கட்டப்படும். கடந்த வருஷம் ஆலயங்களுக்கே சோதனை நடந்தது. நம்ம கஷ்டம்னு சொன்னால் கடவுள்கிட்ட போவோம். கடவுளுக்கே கடந்த ஆண்டு வந்து கஷ்டமாக தான் இருந்தது. பெட்ரோல் குண்டு வீசினதாக இருக்கட்டும், கோயில்கள் இடிச்சதாக இருக்கட்டும், அரசாங்க அரசாங்கமே கோயில்களை இடிச்சது. அதுதான் ஒரு அபத்தமான ஒரு நிலை. ஸோ அந்த நிலைகள் எல்லாம் இந்த ஆண்டு மாறும். மக்களுடைய ஒரு ஒற்றுமையினால், மக்களுடைய ஒரு அதாவது செவ்வாய் வந்து பாசத்துக்கும் கிரகம், வீரத்துக்கும் கிரகம். அப்போ மக்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. செவ்வாய் தான் பங்காளிகளுக்கான கிரகம். அப்போ பங்காளிகள், ரத்த சொந்தங்கள் எல்லாம் உணர்வு ரீதியாக ஒன்றுபடும் போது கோயில்கள், ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், கட்டப்படும். மக்கள்களே முடிவு செஞ்சு தங்களுடைய கோயில்களை கட்டுவாங்க. குறிப்பாக இந்த ஆண்டு அவங்கவுங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. உக்கிரமான தெய்வங்களை எடுத்து வழிபாடு பண்ணுங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு நம்ம மற்ற தெய்வங்களை போய் வழிபாடு பண்ணுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய தெய்வங்கள், உங்கள் வீட்டு தெய்வங்கள், குலதெய்வங்கள், இதை வழிபாடு பண்ணுங்க. அதுக்கு இந்த குரோதி ஆண்டு ரொம்பவுமே பாசிட்டிவான ஒரு ஒரு அதாவது சாதகமான ஒரு அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு பிறக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, செவ்வாய் பலமாக இருக்குது. செவ்வாய் இந்த ஆண்டு நாற்பத்தி அஞ்சு நாளுக்கு ஒரு ஒரு ராசி மாறக்கூடிய இந்த செவ்வாய் இந்த ஆண்டு முழுக்க பார்த்தோம்னா இப்போதைக்கு ஆண்டு பிறக்கும்போது கும்பராசிலையும் ஆண்டு முடிவு வரைக்கும் பார்த்தோம்னா சிம்மராசி வரைக்கும் அவங்களுடைய பயணம் இருக்கும், செவ்வாயினுடைய பயணம் இருக்கும். இந்த நான் ஏழு ராசிகளுக்குள்ள செவ்வாய் பயணிக்கும் போது செவ்வாய் எப்பவுமே நன்மைகளை மட்டுமே செய்யும். ஸோ இந்த ஆண்டு நன்மைகளை மிகுதியாக கொண்ட ஒரு ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. இந்த ஆண்டு சனி கும்பத்தில் இருக்காங்க அப்படின்றதுனால நிற்கப்பட்ட ஆலய வழிபாடுகள் மீண்டும் தொடரும். முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷமாக நின்று போன கு குலதெய்வ வழிபாடுகள் இந்த ஆண்டு நிச்சயம் நடந்தே தீரும். அதில் மாற்றமே இல்லை. ஸோ இந்த ஆண்டு அதாவது இறை அனுகிரகத்துக்கான ஒரு வருடமாக இருக்குது. குறிப்பாக பழமையான தெய்வங்கள், விட்டு போன தெய்வங்கள் அதெல்லாம் எடுத்து வழிபடக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், பழமையான தெய்வங்கள், பழமையான வழிபாடுகள் இந்த ஆண்டு புதுப்பிக்கப்படும். அதுக்கு இந்த சனி பகவான் கும்பத்திலிருந்து சப்போர்ட் பண்ணுவார். மேஷத்தில் இருக்க குரு பகவான் அதுக்கு உதவியாக இருப்பாங்க. ஏன்னா குரு தான் இறை வழிபாடு, இறை நம்பிக்கை அப்படிங்கிற கிரகம். சனி பழமையான தெய்வங்களுக்கான கிரகம். ஸோ இந்த ஆண்டினுடைய கிரக நிலைகள் எல்லாமே ஆன்மீகத்துக்கு ஏற்ற ஆண்டாக இருக்குது. பெண்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான வருஷமாக இருக்குது. ஏன்னா இந்த ஆண்டு சுக்கிரனுடைய கிரக நிலைகள் இந்த ஆண்டு தொடங்கும் போதே சுக்கிரன் உச்சத்தில் இருக்காங்க. ஸோ அப்போ பெண்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கும். பெண் குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. அது மட்டும் நம்ம ஒரு எச்சரிக்கையாக இறுதியாக சொல்லிக்குவோம். ஏன்னா எதிர்மறையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றதுனால கடைசியாக சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம கடைசியாக சொல்லியிருக்கோம். பெண் குழந்தைகளை, பர்டிகுலராக குழந்தைங்களை பெரியவங்க பெற்றவங்க ஒவ்வொரு நிமிஷமும் கவனத்தோடு கையாளுங்க. குழந்தைங்க உங்கள் கண் பார்வையிலே இருக்கட்டும். தொழில் வேலையெல்லாம் முக்கியம்தான். குழந்தைக்கு பிறகு தான் வருமானம் அப்படிங்கிறதெல்லாம் குழந்தைங்களுக்காக தான் நம்ம சம்பாதிக்கிறோம். அதனால் பெற்றவங்க குழந்தைங்களை கைக்குள்ளேயே வச்சு பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஆண்டு குழந்தைகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள் நிகழும் அப்படிங்கிறத பட்ட வெளிச்சமாக ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்கு. அதுக்கான கிரக நிலைகள் அப்படி இருக்குன்றதுனால நான் உங்களை வேண்டி விரும்பி அதை நான் கேட்டுக்கிறேன். குரோதி ஆண்டு எல்லோருக்கும் நன்மைகள் நடக்க என்னுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இப்போ இந்த வருடம் குரோதி வருடத்தினுடைய கிரக நிலைகளை ஒட்டி எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம், கும்பம் இந்த ராசிகளுக்கு நல்ல பலன்களையும், ரிஷபம், மிதுனம், ரிஷபம், மிதுனம், thulam, சிம்மம், தனுசு, மீனம் இந்த அஞ்சு ராசிகளுக்கு தீய பலன்களும் நடந்துகிட்டு இருக்கு. தீய பலன்கள் அப்படின்னா தீமையான பலன்கள் அப்படின்னு அர்த்தம்ல, நார்மலாக இருக்குது. இவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். காலபுருஷ ராசி தத்துவத்தில் எட்டாவது ராசியான விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான பலன்களை சொல்லிகிட்டு இருக்கு, இந்த குரோதி வருடம் முழுக்க விருச்சிக ராசிக்கு என்ன விதமான பலன்கள்லாம் நடக்கும், என்னென்ன சம்பவங்கள் நடக்கும், எந்தெந்த விஷயங்களை எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதுக்கு முதல்ல நம்ம வந்து இந்த குரோதி வருஷத்தினுடைய வருட கிரகங்கள், இந்த வருஷம் முழுக்க வருட கிரகங்கள் குரோதி வருஷத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வருஷம் பிறக்கும்போது விருச்சிகத்துக்கு விருச்சிகத்துக்கு நேர் ஆறாவது ராசியில் குரு பகவான் மறைஞ்சிருக்காங்க. அப்போ குரோதி வருஷம் பிறக்கிறது விருச்சிகத்துக்கு நன்மை இல்லை. ஆனால் ஒரு பதினான்கு நாட்களுக்கு பிறகு மே மே ஒன்றாம் தேதி அன்னைக்கு விருச்சிகத்துக்கு ஏழாம் பாவமான ஏழாம் வீட்டில் குரு பகவான் வந்துடுறாங்க. அப்போ ரெண்டு நாலு ஏழு அஞ்சு ஒம்பது பதினொன்று இந்த இடங்கள்லாம் குரு பகவான் வர்றது ராசிக்கு, சந்திரன் என்ற ராசிக்கு இந்த இடங்கள்லாம் குரு பகவான் வர்றது குருபலன் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அந்த அடிப்படையில் இந்த குரோதி வருஷம் குருபலனோட விருச்சிக ராசிக்கு தொடங்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல சொல்லிக்குவோம். அப்போ குருபலனோட தொடங்கினா என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னா, வீடு கட்டுவாங்க, வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, வண்டி வாகனங்கள், வீட்டில் சுப நிகழ்ச்சிகள், வளைகாப்பு, இந்த மாதிரி சின்ன பெண்கள் பெரிய மனுஷி ஆகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுபகாரியங்கள் எல்லாம் நடக்கும் விருச்சிக ராசிக்கு.
ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும்போது அந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு நல்ல வருஷமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை. சரி, இப்போ மற்ற கிரகங்களை நம்ம கணிக்கணும்ல. இந்த குரு பகவான் விருச்சிக ராசிக்கு பதினோராம் வீட்டை பார்க்குறாங்க, விருச்சிக ராசியை பார்க்குறாங்க, மூணாம் வீட்டை பார்க்குறாங்க. அப்போ இந்த பதினொன்று மூணு ராசி இது மூணையும் ஏகமாக குரு பார்க்குறது மிக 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 சிறப்பு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாதகர்ன்ற ராசியை பார்க்குறாங்க, மூணுன்ற முயற்சியை பார்க்குறாங்க, பதினொன்றுன்ற வெற்றியை பார்க்குறாங்க. அப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த ஆண்டில் எதை தொட்டாலும் வெற்றி அப்படின்ற ஒரு இடத்துல போய் நிற்கிது. வெற்றி வெற்றி இது மட்டும்தான் நம்ம சொல்ல முடியும். இதை மாற்றி சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. எத்தனை பேர் கேட்டாலும் வெற்றி அப்படின்ற ஒரு வார்த்தை தான் விருச்சிக ராசிக்கு. சரிங்க, இப்போ எதுலலாம் வெற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணாம் இடம்னு சொல்லக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளையும் வெற்றி இருக்குது. குறிப்பாக தொழில்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்துக்கு ரெண்டாம் பாவமான லாபத்தில் வெற்றி இருக்குது. அப்போ இந்த ஆண்டு viruchigam என்ன தொழில் செஞ்சாலும் அதில் வெற்றி தான். கடந்த ஆண்டுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அர்த்தாஷ்டம சனி இப்போ போயிட்டுருக்கு. அர்த்தாஷ்டம சனி இன்னும் முடியல. ஆனாலுமே கூட இந்த குரு மாறினதுக்கு பின்னாடி அர்த்தாஷ்டம சனியுடைய பாதிப்புகள் எதுவும் இல்லை, இப்போவுமே குறைஞ்சிருக்கு பாதிப்புகள். ஆனால் முழுசாக நிவர்த்தி அடையலை. தொழிலில் நிறைய பிரச்சனைகள், அதாவது விருச்சிக ராசிக்காரங்கக்கிட்ட வேலை செஞ்சவங்க அவங்கள விட்டு வெளியில் போயிருப்பாங்க. அதே மாதிரி திடீர்னு தொழிலை மாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் இருந்திருக்கும். இது மாதிரி ஏகப்பட்ட இடர்பாடுகள் விருச்சிக ராசிக்கு இருந்துட்டு இருந்தது. தேவையற்ற பயணங்கள், அலைச்சல்கள், அலைச்சலால் ஒரு வருமானம் வருமானு பார்த்து போயிருப்பாங்க, அந்த பயணங்கள் தோல்வி அடைஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் விருச்சிக ராசிக்கு நடந்தது உண்மை. அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்களால். அர்த்தாஷ்டம சனி அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அஷ்டம்னா எட்டு, அர்த்தாஷ்டம்னா எட்டில் பாதி நாலு அப்படின்னு அர்த்தம். அஷ்டமச்சனியினுடைய பாதிப்புகளில் பாதி பாதிப்புகள் நடக்கிறது தான் அர்த்தாஷ்டம சனின்னு பேர். ஸோ இந்த அமைப்புகளுக்கு பேர் தான் அர்த்தாஷ்டம சனி. அஷ்டமச்சனியுடைய பாதிப்பில் பாதி இருக்கும். ஸோ மன உளைச்சல் கண்டிப்பாக இந்த ஆண்டில் இருந்தது உண்மை, இனி இருக்க போகிறதில்ல. மூணாம் இடத்தை குரு பார்க்கறதுனால மன உளைச்சல்கள் கண்டிப்பாக குறையும். ஸோ இந்த அமைப்பில் தான் இந்த குரோதி ஆண்டு விருச்சிக ராசிக்கு இருக்குது. சரி, மாணவர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, நாலாம் வீட்டில் சனி ஆட்சி பலமாக இருக்கிறதுனால படிப்பில் ஒரு அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் இருந்து இருந்துகிட்டு இருக்குது. அது படிப்படியாக குறையும். அஞ்சாம் வீட்டில் ராகு பகவான் இருக்கிறது அப்படின்றது ஒரு நெகட்டிவான ஒரு அமைப்பு. என்னென்னா மனசில் தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற ஒரு ஆசைகள், பேராசைகள் இதெல்லாம் உருவாகும். அதே சமயத்தில் ஷேர் மார்க்கெட், ஊக வணிகம் சொல்லக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இந்த மாதிரியான பணிகள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தொழில்களில் ஈடுபடுறவங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு லாபம் அப்படிங்கிறது இந்த ஆண்டு உண்டு விருச்சிக ராசிக்கு. அதாவது உழைப்பை போடாமல் அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய ப விஷயங்கள்லாம் லாபங்கள் நிறைய இருக்கும். அடுத்து உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டில் குரு பகவான் இருந்தவர் ஏழாம் வீட்டுக்கு போகிறாங்க. குரு மறைஞ்சிருந்தவங்க மறைவை விட்டு ஒளி தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு போகிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய வெற்றி. அடுத்து பார்த்திங்கன்னா பதினோராம் வீட்டுக்கு கேது உங்களுக்கு ப பத்தாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்போ தொழிலில் ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கிறது உண்மைதான்.
இருந்தாலும் வெற்றி அடைய வெற்றி அடைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லாபஸ்தானத்தை குரு பார்க்குறாங்கல்ல, பத்தாம் வீட்டை கேது பார்த்தாலும் கேது பார்த்தாலும் பதினோராம் வீடுன்ற லாபஸ்தானத்தை கு குரு பார்க்குறதுனால லாபங்கள் நிச்சயம் உண்டு. விருச்சிக ராசியை குரு பார்க்குறதுனாலே லாபங்கள் நிச்சயம் உண்டு. எல்லா விதமான வெற்றிகளும் உண்டு. குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழாம் வீட்டுக்கு குரு வந்ததுனால இது வரைக்கும் கருத்து வேறுபாடுகள் விருச்சிக ராசிக்கு கணவன் மனைவிக்குள்ளே இருந்திருக்கும். இதுக்கு மேலே அந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். சரியாகி ஒற்றுமையாக ஒற்றுமை நல்ல ஒற்றுமையோடு வாழக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்கு உண்டு. ஸோ விருச்சிக ராசிக்கு குடும்ப அமைப்பு அப்படின்ற இடத்துல ஒரு நல்ல விதமான ஒரு அமைப்புகள் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போது இந்த மே மாதம் ஒன்றாந்தேதி வரைக்குமே குடும்பம்ன்ற ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறாங்க. அதுக்கு மேலே மூணாம் இடத்தை பார்க்குறாங்க. ஸோ குடும்ப அமைப்புக்குள்ளே ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கும். தன வரவு, பொருளாதார வரவு, நீங்கள் என்ன தொழில் செஞ்சாலும் பொருளாதார வரவில் ஒரு முன்னேற்றம் நிச்சயமாக உண்டு. ஸோ எல்லா அடிப்படையிலையும் பார்த்தாலும் தொழில் நல்லா இருக்குது. தொழில் இன்னுமே உங்களுக்கு லாபம் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வெள்ளை நிறங்களை பயன்படுத்துங்க. அதிகமாக தண்ணி குடிங்க. வாட்டர் பாட்டில் எப்போவுமே கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா பத்து குடையன் உங்களுக்கு சந்திரனாக வருவார் விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ உணவு சார்ந்த தொழில்களில் ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சி உண்டு. உணவு சார்ந்த தொழில்கள் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக ஆரம்பிக்கலாம். மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். தேவையில்லாத விஷயங்களை கவனம் செலுத்தாதீங்க. அதான் நான் சொல்கிறேன். ஏன்னா அஞ்சில் ராகு இருக்குன்றதுனால அடுத்தவங்க பிரச்சனைகளை மூக்கு நுழைக்காதீங்க. உங்களுடைய விஷயங்களை நீங்கள் பாருங்கள். உங்கள்கிட்ட வந்து ஒருத்தர் ஒரு குறையை சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து செய்யுங்க. ஏன்னா விருச்சிகம் எப்போவுமே ரொம்பவுமே பாசமாக இருக்கும், திடீர்னு கோவப்படும். இந்த விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் நீங்கள் வாலண்டரியாக ஒரு விஷயத்தை போய் இறங்கி செய்யாதீங்க. விருச்சிக ராசிக்கு அது விருச்சிகம் உங்களுக்கு பத்தாம் வீடு, அது காலபுருஷ ராசிக்கு நாலாம் வீடு அப்படிங்கிறதுனால நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் இந்த ஆண்டு குரோதி ஆண்டில் நீங்கள் வெற்றி அடைய வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்றது சந்திரன் வீடு. சந்திரன் வீட்டில் தான் ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. ஆயில்யம் ஆதிசேஷனுடைய அவதாரம். ஆதிசேஷன்றது அஞ்சு தலை நாகம் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஆதிசேஷன் சம்மந்தப்படுறதுனால சமயபுரம் வழிபாடு. ஏன்னா சந்திரன் அம்மன், ஆதிசேஷன்றது நாகம், நாகம் குடைபிடித்த அம்மன் சமயபுரம் மாரியம்மன். ஸோ சமயபுரம் மாரியம்மனுடைய வழிபாடு. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கடகம் வந்து புற்று மண் அப்படின்ட்டு அர்த்தம். புற்று மண்ணால் உருவான அம்மன் தான் சமயபுரம் மாரியம்மன். அதே மாதிரி பண்ணாரி மாரியம்மன். இந்த ரெண்டு மாரியம்மனில் நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இவங்களை போய் நேரில் வழிபட்டுட்டு வந்தீங்கனாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி உண்டு. இல்லை இவங்களுடைய படம் கிடச்சி நீங்கள் வச்சுக்கிட்டீங்கனாலும் இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றி உண்டு. ஸோ இந்த குரோதி ஆண்டு அந்த அம்மனுடைய அருளால் உங்களுக்கு எல்லா விதமான மங்களங்களும் நடக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தியும் நன்றி கூறியும் நிறைவு செய்வோம்.